வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் திருச்செங்கோடு. அன்பாக வந்து உன்தாள் பணிந்து ஐம்பூதமொன்ற நினையாமல். அன்பாக வந்து உன்தாள் பணிந்து ஐம்பூதமொன்ற நினையாமல். அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைதானும். அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைதானும். கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை. கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை. கொண்டே நினைந்தும் அன்பேதுமண்டி குன்றாமலைந்து அலைவேனோ. கொண்டே நினைந்தும் அன்பேதுமண்டி குன்றாமலைந்து அலைவேனோ. மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே. மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே. வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா. வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா. சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. திருச்செங்கோடமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.